இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ரெஸ்டோ பார் கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. ராமர் குறித்து விமர்சனம், வைரமுத்துவை கண்டித்து பாஜக மகளிர் அணி போராட்டம். புதுச்சேரி ரெஸ்டோ பாரில் நடைபெற்ற மாணவர் கொலை வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும், இல்லையென்றால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப் போவதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரியில் உள்ள ரெஸ்டோ பார்கள் காவல்துறை, கலால்துறை உதவியுடன் சட்டவிரோதமாக அனுமதிக்கப்பட்ட நேரத்தை மீறி நள்ளிரவு வரை செயல்படுகின்றன. கலால்துறை மற்றும் காவல்துறையினர் கையூட்டு பெற்றுக்கொண்டு ரெஸ்டோ பார் உரிமையாளர்களுக்கு அடிமை போல உள்ளனர் என்று குற்றம் சாட்டினார். ஓஎம்ஜி ரெஸ்டோ பாரில் மாணவர் கொலையில் வழக்கு செய்ய ஓஎம்ஜி ரெஸ்டோ பாரில் மாணவர் கொலையில் வழக்கு பதிவு செய்ய பெரிய கடை காவல் நிலைய போலீசார் தாமதித்தது ஏன் என்று கேள்வி எழுப்பிய அவர், புகார் கொடுத்தவர்களை இன்ஸ்பெக்டர் ஜெய்சங்கர் மிரட்டியுள்ளார். ரெஸ்டோ பாரின் உரிமையாளர்களில் ஒருவர் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு நெருக்கமானவர். அவர் மீது வழக்கு பதிவு செய்யாதது ஏன் என்று குறிப்பிட்டார். மாணவர் கொலை சம்பவத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான லட்சுமி நாராயணன் பதவி விலக வேண்டும். மக்கள் தொகைக்கு ஏற்ப ரெஸ்டோ பார்கள் திறக்கப்படும் என மமதையுடன் முதலமைச்சர் ரங்கசாமி பேசுவதா என்று கண்டனம் தெரிவித்த நாராயணசாமி, சுற்றுலா என்ற பெயரில் மக்களை காவு வாங்குகின்ற வேலையை நடந்து வருகிறது, கலாச்சாரம் சீரழிந்து வருகிறது என குற்றம் சாட்டினார். மண்ணாடிப்பட்டு கிராம தொகுதியில் ஏழுக்கும் மேற்பட்ட ரெஸ்டோ பார்களை திறந்ததுதான் அமைச்சர் நமச்சிவாயத்தின் சாதனை. ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களின் பினாமிகள் தான் ரெஸ்டோ பார்களை நடத்தி வருகின்றனர். மாணவர் கொலை வழக்கை காவல்துறை திட்டமிட்டு குழி தோண்டி புதைக்க பார்க்கிறது. இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் காங்கிரஸ் கட்சி சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படும் என்று உறுதிபட தெரிவித்தார். எளிய முதல்வரான ரங்கசாமிக்கு ஒன்றரை கோடி ரூபாய் கார் வாங்க பணம் எப்படி வந்தது? அவருக்கு அந்த காரை பரிசளித்தது யார் என்று கேள்வி எழுப்பிய நாராயணசாமி, குப்பை வாரும் டெண்டருக்கு பத்தொன்பது வருடம் கொடுத்த போதே சந்தேகம் வந்தது. காமராஜரின் பெயரை சொல்ல முதலமைச்சர் ரங்கசாமிக்கு தகுதி இல்லை. புதுச்சேரியில் இளம் பெண்கள் விதவை ஆவதற்கு முதலமைச்சர் ரங்கசாமியே காரணம் என்று குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் ஆட்சி மீண்டும் வந்தால் புதுச்சேரியில் பள்ளிகள், கல்லூரிகள், கோயில்கள், மசூதிகள், தேவாலயங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதியில் உள்ள ரெஸ்டோ பார்களின் அனுமதி ரத்து செய்யப்படும் என்று நாராயணசாமி தெரிவித்தார்.
கம்பன் விழாவில் ராமரை இழிவுபடுத்தி பேசிய கவிஞர் வைரமுத்துவை கண்டித்து அவரது திருவுருவப் படத்தை கிழித்து புதுச்சேரி பாஜக மாநில மகளிர் அணியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னையில் நடைபெற்ற கம்பன் விழாவில் கலந்து கொண்ட கவிஞர் வைரமுத்துவிற்கு கவி சக்கரவர்த்தி கம்பன் விருது வழங்கப்பட்டது. விருதை பெற்றுக்கொண்ட வைரமுத்து விழாவில் பேசும்போது ராமபிரானை அவதூறாக இழிவுபடுத்தி பேசினார். இதற்கு நாடு முழுவதும் பல்வேறு எதிர்ப்புகள் எழுந்து வருகிறது. ராமரை இழிவுபடுத்தி பேசிய கவிஞர் வைரமுத்துவை கண்டித்து புதுச்சேரி மாநில பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம் வழிகாட்டுதல்படி மாநில மகளிர் அணி தலைவி தாமரை செல்வி தலைமையில் இந்திரா காந்தி சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வைரமுத்துவை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பியதுடன் வைரமுத்துவின் உருவப்படத்தை கிழித்து கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மகளிர் அணியை சேர்ந்த சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ஆகையால் எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். இதுதான் உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை என்று எச்சரிக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
புதுச்சேரி அரியாங்குப்பத்தில் விநாயகர் சதுர்த்திக்கு விற்பனைக்கு தயாராக உள்ள விநாயகர் சிலைகள் மாசு கட்டுப்பாட்டு உத்தரவின்படி ஒரு அடி முதல் பனிரெண்டு அடி வரை இயற்கை பொருட்களை கொண்டு விநாயகர் சிலைகள் செய்யப்பட்டு வருகிறது. இந்துக்களின் முக்கிய பண்டிகையான விநாயகர் சதுர்த்தி வரும் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை நாடு முழுவதும் கொண்டாடப்பட உள்ள நிலையில் விநாயகர் சிலை தயாரிப்பு பணிகள் தீவிரமடைந்து வருகின்றது. புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியில் கோவிந்தராஜ் என்பவர் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக விநாயகர் சிலை தயாரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இந்த வருடத்திற்கான விநாயகர் சிலைகளை ஜனவரி மாதத்திலிருந்து தயாரிக்க தொடங்கியுள்ளதாகவும் கிழங்கு மாவு, காகிதத்தூள், தண்ணீர் மூலம் கலக்கும் கலவையை கொண்டு இயற்கை முறையில் தயாரித்து வருவதாகவும் குறிப்பிட்ட அவர் ஒரு அடி முதல் பனிரெண்டு அடி வரை சிலைகள் தயாரிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். விநாயகர் சிலைகளில் மக்கள் விரும்பும் வகையில் கஜ விநாயகர், சிவலிங்க விநாயகர், சிங்க விநாயகர், கருட விநாயகர், நாக விநாயகர், அன்னை விநாயகர், நரசிம்ம விநாயகர், நந்தி விநாயகர், ரத விநாயகர் என அறுபதுக்கும் மேற்பட்ட வடிவங்களில் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் ஒவ்வொரு வருடமும் சிலை தயாரிக்க மூலப்பொருட்கள் விலை அதிகரித்து கொண்டே செல்வதால் குறைந்த அளவே லாபம் ஈட்ட முடிகிறது என்றும் ஒரு வருடத்திற்கான உழைப்பிற்கு ஊதியம் மிக குறைவானது என்றும் தெரிவித்தார். இருந்தபோதும் மக்கள் விருப்பப்பட்டு சிலைகளை வாங்கி வருவதால் நாங்கள் அதை விருப்பப்பட்டு தயாரித்து வருவதாகவும் தெரிவித்தார். சாதி மறுப்பு திருமணம் செய்த தம்பதியர் காதலர்களை சாதி மதவெறியால் படுகொலை செய்யப்படுவதை தடுக்கும் வகையில் உடனடியாக மத்திய மாநில அரசுகள் சாதி ஆணவ படுகொலை தடுப்புச் சட்டத்தை இயற்றிட வலியுறுத்தி புதுச்சேரி விடுதலை சிறுத்தை கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் கவின். ஐடி ஊழியரான இவர் கடந்த ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி திருநெல்வேலி பகுதியில் தனது காதலியின் சகோதரரால் ஆணவ படுகொலை செய்யப்பட்டார். இந்த விவகாரம் தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இது விவகாரம் தொடர்பாக பல்வேறு கட்சியினர், தலித் அமைப்புகள், மத்திய மாநில அரசுகள் உடனடியாக ஆணவ படுகொலை தடுப்புச் சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என போராட்டங்களில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் ஜாதி மறுப்பு திருமணம் செய்த தம்பதியர் காதலர்களை ஜாதி மதவெறியால் படுகொலை செய்யப்படுவதை தடுக்கும் வகையில் மத்திய மாநில அரசுகள் ஜாதிய ஆணவ படுகொலை தடுப்புச் சட்டத்தை உடனே இயற்றிட வலியுறுத்தி புதுச்சேரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த எழுபதுக்கும் மேற்பட்டோர் மறைமலை அடிகள் சாலையில் உள்ள சுதேசி பஞ்சாலை வாயிலில் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். செவாலியே செல்லான் நாயக்கின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி புதுச்சேரி குபேர் சாலையில் உள்ள மேரி கட்டிட அரங்கில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, லட்சுமிகாந்தன் ஆகியோர் மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் உழவர்கரை தொகுதியில் நடைபெற்ற சிறப்பு மருத்துவ முகாமை மேற்கு மாநில செயலாளர் எஸ் டி சேகர் துவக்கி வைத்தார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு புரட்சித் தலைவி அம்மா பேரவை மாநில செயலாளர் ஆர் கே ராஜா தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி மாநில மேற்கு மாநில செயலாளர் எஸ் டி சேகர் அவர்கள் கலந்து கொண்டு மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். இந்த முகாமில் மக்களுக்காக சிறப்பு மருத்துவமாக இரத்த பரிசோதனை செய்யப்பட்டு பிபி, சுகர் உள்ளிட்டவை மக்களுக்கு இலவசமாக சரிபார்க்கப்பட்டது. மேலும் கண் பார்வை பரிசோதிக்கப்பட்டு முதியவர்களுக்கு இலவசமாக கண் கண்ணாடியை மேற்கு மாநில செயலாளர் எஸ் டி சேகர் வழங்கினார். இதில் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். நிகழ்ச்சியில் ஏழுமலை, குமார், சரவணன், ரவி, சேகர், ரகு, கேசவன், சுரேஷ், முருகன், ஜெயக்குமார், பால்கார் குமார், வெங்கடேஷ், அரவிந்தன், ரூபன், சக்திவேல், தட்சிணாமூர்த்தி மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களை கஸ்தூரி கிளினிக்கல் லேப் நிறுவனர் கமலி, நந்தினி, சோபா, கண் மருத்துவர் முகமது முகசின், பல் மருத்துவர் சுலேகா குமாரி ஆகியோர் பரிசோதனை மேற்கொண்டனர். புதுவை கலித்தீர்த்தார்குப்பத்தில் உள்ள மணக்குள விநாயகர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்லூரியில் பட்டமளிப்பு விழா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் புதுவை பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் பிரகாஷ் பாபு தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளின் பதக்கங்களையும் பட்டங்களையும் வழங்கினார். இவ்விழாவிற்கு ஸ்ரீ மணக்குள விநாயகா கல்வி அறக்கட்டளை தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநரும் திண்டிவனம் தட்சசீலா பல்கலைக்கழக வேந்தருமான தனசேகரன் தலைமை தாங்கினார். பொருளாளர் ராஜராஜன், இணைச் செயலாளர் வேலாயுதம் மற்றும் டிரஸ்டி நிலா பிரியதர்ஷினி முன்னிலை வகித்தனர். கல்லூரி முதல்வர் முனைவர் மலர்கண்ணன் வரவேற்புரை வழங்கி ஆண்டு அறிக்கை வாசித்தார். ஸ்ரீ மணக்குள விநாயகா கல்வி அறக்கட்டளை தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் தனசேகரன் தனது தலைமை உரையில் பட்டம் பெற்ற அனைத்து பட்டதாரிகளையும் வாழ்த்தி தங்கள் கனவு வாழ்க்கையை தொடரும் அதே வேளையில் தற்போதைய பணிகளில் அர்ப்பணிப்புடன் பணியாற்றுமாறு வலியுறுத்தினார். பட்டமளிப்பு விழாவில் தலைமை விருந்தினர் புதுவை பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் பிரகாஷ் பாபு தனது சிறப்புரையில் பட்டதாரிகள் மற்றும் பல்கலைக்கழக தரவரிசை பட்டியலில் இடம்பெற்றவர்களை வாழ்த்தி செயற்கை நுண்ணறிவு போன்ற தொழில்நுட்பங்களால் இயக்கப்படும் மாற்றம் நாம் பணிபுரியும், கற்றுக்கொள்ளும், தொடர்பு கொள்ளும் மற்றும் புதுமை செய்யும் முறையை மறுவடிவமைக்கிறது என்பதை எடுத்துரைத்தார். ஏஐ மனித திறன்களை மாற்றுவதற்கு பதிலாக பெருக்குகிறது என்பதை வலியுறுத்திய அவர், ஏஐ உந்துதல் சகாப்தத்தில் பொருத்தமானதாக இருக்க வாழ்நாள் முழுவதும் கற்றல் துறைகளுக்கிடையேயான திறன்கள் மற்றும் தொடர்ச்சியான திறன்களை ஏற்றுக்கொள்ளுமாறு பட்டதாரிகளை வலியுறுத்தினார். இவ்விழாவில் புதுவை பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள தரவரிசை பட்டியல் இடம்பெற்ற இருபத்தி இரண்டு மாணவிகளுக்கு கல்லூரியின் சார்பாக பரிசு தொகையாக பனிரெண்டு கிராம் தங்கம் மற்றும் நானூற்று ஐம்பது கிராம் வெள்ளிப் பதக்கங்கள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இளநிலையில் மின்னியல் துறை, மின்னணுவியல் துறை, மின்னணுவியல் மற்றும் தகவல் தொடர்பு துறை, கணிப்பொறியியல் துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை மற்றும் இயந்திரவியல் துறை, முதுநிலை மேலாண்மை துறை, மின்னணுவியல் மற்றும் தகவல் தொடர்பு துறை, கணிப்பொறியியல் துறை போன்ற துறைகளில் படிப்பு நிறைவு செய்த ஐநூற்று பன்னிரண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டன. பட்டங்கள் பெற்ற பட்டதாரிகள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தை சேர்ந்த இயக்குநர்கள், கல்லூரி முதல்வர்கள், டீன்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஏனாம் தொழிலதிபரும் சமூக சேவகருமான தோட்டராஜு தலைமையில் முதல் அரசியல் கூட்டத்தை தொடங்கி தலைமையேற்று பேசினார். புதுச்சேரி பிராந்தியமான ஏனாம் தொகுதியை சார்ந்த தொழிலதிபரும் சமூக சேவகருமான தோட்டராஜு தனது அரசியல் பயணத்திற்கான முதல் கூட்டத்தை தலைமையேற்று ஏனாமில் உள்ள தனியார் திருமண மகாலில் நடத்தினார். இந்த கூட்டத்தில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள், பொதுமக்கள் என கலந்து கொண்டனர். இதில் பேசிய தொழிலதிபர் தோட்டராஜு, வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் ஏனாம் தொகுதியில் நான் வேட்பாளராக களம் இறங்குகிறேன் என்று அவர் தெரிவித்தார். கூட்டத்தில் கலந்து கொண்ட இளைஞர்கள் எங்கள் ஓட்டு உங்களுக்கு தான் என்று கூறினார். இதனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் ஏனாம் தொகுதியில் பலத்த போட்டி நிலவும் என பொதுமக்கள் பேசி வருகின்றனர். கூட்டம் முடிந்த பிறகு கூட்டத்தில் கலந்து கொண்ட இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு உணவுகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி அன்னையும் பிதாவும் இசை பள்ளியின் பதினைந்தாம் ஆண்டு கலைப்போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா ஜவஹர் நகரில் நடைபெற்றது. புதுச்சேரி அன்னையும் பிதாவும் இசைப்பள்ளி பதினைந்தாம் ஆண்டு கலைப்போட்டி புதுச்சேரி ஜவஹர் நகரில் அமைந்துள்ள சமுதாய கூடத்தில் கலை விழா நடைபெற்றது. புதுவை வைஸ்மன் மேல்நிலைப்பள்ளி இசை, யோகா, சிலம்பம் ஆகிய போட்டிகளுக்கும் சமுதாய கூடத்தில் நடைபெற்ற பரதநாட்டியம், மேற்கத்திய நடனம் நடைபெற்ற போட்டிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. பள்ளியின் நிறுவனர் திலகம் ஏற்பாடு செய்திருந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டார். கலைமாமணி ராஜரத்னம் வாழ்த்துரை வழங்கினார். நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார். தேசிய விருதாளர் கலைமாமணி டாக்டர் ஜனார்த்தனன் நோக்கவுரை வழங்கினார். நடன ஆசிரியர் ராஜேஸ்வர் சரிதா, வயலின் ஆசிரியர் மனோஜ், மேற்கத்திய நடன ஆசிரியர் ஜான்சன் நடுவர்களாக இருந்து மாணவர்களுக்கு கருத்துரை வழங்கி போட்டிகளை நடத்தினர். விஜயலட்சுமி விழாவை தொகுத்து வழங்கினார். ஹர்ஷிதா, விஜயலட்சுமி, சகுந்தலா, ரான்பியர், ஜெயசங்கர், தினேஷ், சாய்ராம், தூயவன், லோகேஷ், பார்த்திபன் விழாவை ஒருங்கிணைத்தனர். தேசிய குடற்புழு நீக்க தினத்தை முன்னிட்டு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கும் மற்றும் பள்ளிக்கு செல்லாத ஒரு வயது முதல் பத்தொன்பது வயது நிரம்பிய பிள்ளைகள் அனைவருக்கும் குடற்புழு நீக்கும் மாத்திரைகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி அரசு நலவரித்துறை சார்பில் காலாப்பட்டு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மைய தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் அறிவுறுத்தலின்படி தேசிய குடற்புழு நீக்க தினத்தை முன்னிட்டு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கும் மற்றும் பள்ளிக்கு செல்லாத ஒரு வயது முதல் பத்தொன்பது வயது வரை நிரம்பிய பிள்ளைகள் அனைவருக்கும் குடற்புழு நீக்கும் மாத்திரைகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சிக்கு காலாப்பட்டு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மைய மருத்துவ அதிகாரிகள் வினோதினி, சூர்யா மற்றும் நல்லம்மாள் ஆகியோர் தலைமை தாங்கி மாணவ மாணவிகளிடையே குடற்புழு நீக்கும் மாத்திரையின் முக்கியத்துவம் மற்றும் சரிவிகித ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை பற்றியும் சிறப்பாக எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சுகாதார உதவி ஆய்வாளர்கள் மதிவாணன், மதியழகன், பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ஷக்கீலா ஆகியோர் குடற்புழுக்களால் ஏற்படும் இரத்த சோகை பற்றியும் மற்றும் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு குடற்புழு நீக்கும் மாத்திரைகளின் அவசியம் பற்றி எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு குடற்புழு நீக்க மாத்திரைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கிராமப்புற செவிலியர்கள் விருதம்பாள், திருப்பம்பா, ஜெயசெல்வி, லலிதா, சித்ரா மற்றும் சரளா ராணி கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆஷா ஊழியர்கள் அனிதா, ஜெயசீலி, மகாலட்சுமி, ஞானசௌந்தரி, ஜெயமாலினி, ஜெயந்தி, கலைவாணி, நந்தினி மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். காரைக்கால் புனித தேற்றரவு அன்னை தேவாலய திருவிழாவை ஒட்டி இரத்த தானம். காரைக்கால் மாவட்டத்தில் புகழ்பெற்ற புனித தேற்றரவு அன்னை ஆலயம் உள்ளது. இவ்வாலயம் பிரெஞ்சுக்காரர்கள் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டப்பட்ட பழமை வாய்ந்த ஆலயமாகும். ஆங்கிலேயர்கள் படையெடுப்பின் காரணமாக சேதமடைந்து இரண்டாம் முறையாக ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு பிரெஞ்சுக்காரர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. நூற்று முப்பத்து மூன்று அடி உயர மணிக்கூண்டு கோபுரம் உள்ள ஆலயம் என்பதும் மற்றொரு சிறப்பு. இவ்வாலயம் சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் ஆண்டு திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு ஆலயத்தின் இருநூற்றி எண்பத்து நான்காவது ஆண்டு ஆண்டு திருவிழாவை ஒட்டி புனித வின்சென்ட் தே பவுல் சபை சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. தலைமை பங்கு தந்தை பால்ராஜ்குமார் தலைமையில் தூய மரியன்னை மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்த இரத்த தான முகாமினை இணை பங்கு தந்தை சாமிநாதன் செல்வம் தொடங்கி வைத்தார். இம்முகாமில் துணை பங்கு தந்தை சாமுவேல் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மரியான் சேனை திவ்யதாஸ், புனித வின்சென்ட் தே பவுல் சபை புகழரசு, ஆசிரியர் குழு வின்சென்ட் ஆகியோர் செய்திருந்தனர். இம்முகாமில் இரத்த தானம் அளித்த தன்னார்வலர்களுக்கு சத்தான உணவுகள் வழங்கப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக லாவண்யா உழவர்கரை பாவேந்தர் நகர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் தியான மண்டப பணிக்கு ரூபாய் ஒரு லட்சம் நன்கொடை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பாவேந்தர் நகர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலுக்கு தியான மண்டபம் தரை மேடை அமைப்பதற்கான அமமுக மேற்கு மாநில இணைச் செயலாளரும் சமூக சேவகியுமான லாவண்யா ரூபாய் ஒரு லட்சம் நன்கொடை வழங்கினார். இந்நிகழ்வின் போது தலைவர் செல்வராஜ், செயலாளர் சௌத்ரியன், துணைத் தலைவர் ராஜேந்திரன், துணை செயலாளர் அன்புமணி, பொருளாளர் சரவணன் மற்றும் ஊர் பொதுமக்கள், கோவில் நிர்வாகிகள் உடனிருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ரெஸ்டோபார் கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. ராமர் குறித்து விமர்சனம், வைரமுத்துவை கண்டித்து பாஜக மகளிர் அணி போராட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.